வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி ஒரு குட்டியாக சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஸ்கூல் ஸ்கூலு அந்த ஸ்கூலில் ஒரு பையன் படிச்சுட்டு இருந்தார். அந்த பையனுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்காக அவரோட ஒருத்தர் போயிருந்தார். போயிட்டு அவர் ஃபீஸ் கட்டுறதுக்கு ட பணம் இல்லை. அதனால் அந்த பிரின்ஸிபல்கிட்ட டைம் கேட்டார். அந்த பிரின்ஸிபல் வந்து ரொம்ப க கடுபடியாக ரொம்ப கராராக பேசிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் முடியாது, டைம்லாம் கொடுக்க முடியாது, ஃபீஸ் கட்டுறதுக்கு நிறையா டைம் கொடுத்துட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அவர் கொஞ்சம் ரொம்ப இது பண்ணி பார்ப்பார், கெஞ்சி கெஞ்சி பார்ப்பார். அந்த அம்மா ரொம்ப, நாங்கள் இருபத்தஞ்சி வருஷமாக ஸ்கூல் நடத்துகிறோம், எங்களுக்கு தெரியாதா, எங்களுக்கு ரூல்ஸ் சொல்லி தராங்க அப்படின்னு அந்த அம்மா பேசுவாங்க. இவர் வந்து கொஞ்சம் எவ்வளோ கெஞ்சி பார்ப்பார். அப்புறமா நான் இதுமாதிரி நீங்கள் அண்ணன் வந்துடுவீங்க, அண்ணன்லாம் நான் பேச மாட்டேன், அவங்க அப்பா அம்மா வந்தால் வந்தால் பேசுவேன், அவங்க அப்பா அம்மா வந்து பார்க்க சொல்லுங்கள் அப்படின்ட்டு அந்த பிரின்ஸிபல் கொஞ்சம் க கடுபடியாக பேசுவாங்க. உடனே அப்போ தான் அந்த பையன்கிட்ட அந்த பிரின்ஸிபல், உங்கள் நாளைக்கு உங்கள் அப்பா அம்மாவை அழைச்சிட்டு வா அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அவன் அமைதியாக இருப்பான். உடனே என்ன பேசாமல் இருக்க, ஸோ சரின்னு சொல்லு, இல்லை இல்லைன்னு சொல்லு, ஏதாவது ஒன்று சொல்ல வேண்டியதானே அப்படின்னாங்க. அவன் பேசாமல் நிற்பான். உடனே அந்த பக்கம் கூட வந்தவர், மேடம் அவருக்கு வந்து அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை அப்படின்ட்டு எங்கே ஒரு அதுக்கு முன்னே அந்த பையனை அவர் எங்கே கண்ண கண்டெடுத்தார் அப்படின்றத சொல்லுவார். ஒரு கடைக்கு எதிரில் ஷட்டரில் பூட்டியிருக்க கடை எதிரில் ஷட்டரில் படுத்துக்கின்னு சுருண்டு போய் பசிக்குது பசிக்குது அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் தான் நான் போய் பார்த்தேன். பார்த்துட்டு என்ன வேணும்னு கேட்டேன். எனக்கு சாப்பாடு வேணும்னு கேட்டார். உடனே சாப்பாடு வாங்கி கொடுத்தேன். அப்புறம் அப்பா அம்மா வீடு எங்கே இருக்குதான் கொண்டு கொடு விட்றான்னு கேட்டேன். அவர் வந்து எனக்கு அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, இருந்த ஒரு பாட்டியும் ஒரு வருஷத்துக்கு முன்னே இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னே இறந்துட்டாங்க, அதனால் நான் இப்போ எதுவும் இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதனால தான் நான் வந்து என்னுடைய பொறுப்பில் வந்து அவர் படிக்க வைக்கலாம்னு நினச்சிட்டு எட்டாந்து இந்த ஸ்கூலில் சேர்த்து விட்டேன். எனக்கு கொஞ்சம் வருமானம் கம்மி, அதனால் கட்ட முடியல. நான் கண்டிப்பாக இன்னும் ஒரு ஒரு வாரம் டைம் கொடுங்க, நான் பணத்தை கட்டிடுறேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். உடனே அந்த மேடமும் அதெல்லாம் டைம்லாம் கொடுக்க முடியாது, கண்டிப்பாக கொடுக்கவே முடியாது, இதுக்கு மேலெலாம் எக்ஸ்டென்ஷன் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. க கடுமையாக சொல்லுவாங்க. மறுபடியும் ஒரு ஒரே இதாகிடுவார், என்ன இவ்வளோ தூரம் சொல்லி அவன் கேட்கலையான்னு. உடனே அந்த பிரின்ஸிபலே சொல்லுவாங்க, அவர் ஃபீஸ் கட்டணுன்னு தான் கட்டணுன்னா தானே டைம் வேணும், அவர் ஃபீஸே இனிமேல் கட்ட வேண்டியதில்லை, நீங்கள் யாரோ ஒருத்தருக்கு நீங்கள் உதவி பண்ணுறீங்க, அந்த பையன் வந்து என்னுடைய மாணவன், அவனுக்கு நான் உதவி பண்ண மாட்டேனா, யாரோ தெரியாத ஆளுக்கு நீங்கள் உதவி பண்ணும்போது நான் என்னுடைய மாணவன் நல்லா படிக்கிறான்னு சொல்கிறீங்க, அதனால் அவன் கண்டிப்பாக இனிமேல் ஃபீஸு நான் பார்த்துக்குவேன், அவனோட படிப்பை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம், அவன் க முழு கல்வி எவ்வளோ படிக்கிறானோ அவ்வளோத்தையும் நானே செலவு பண்ணி என் சொந்த செலவில் படிக்க வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மனிதநேயம், மக்கள் ஒரு உத ஒரு உதவி செஞ்சால் இன்னொருத்தருக்கு இன்னொருத்தர் உதவி செஞ்சு ம நல்ல உள்ளங்கள் இருக்கிற வரைக்கும் மனித நாட்டில் எந்த வித ஒரு இழிவாக இருக்காது. அந்த கல்வி தான் அதிகாரம். அந்த கல்விக்கு உண்டான வழியே அந்த ஒரு வழிபோக்கரும் செஞ்சார். அதையே உறுதிப்படுத்தி அந்த ஸ்கூலுடைய பிரின்ஸிபாலும் செஞ்சாங்க. வாழ்க்கையில் நமக்கு வந்து எந்த இடர்பாடு இருந்தாலும் அதை மீறி கல்வியை கற்கணுன்ற ஒரு ஆர்வம் இருந்தால் கடவுள் நமக்கு உறுதுணையாக இருப்பார்ன்றது தான் அந்த கதையின் சுருக்கம். நன்றி, வணக்கம்.